ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடக்கூடிய பூண்டு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம நார்மலாக இட்லி பொடி மாதிரி இல்லாமல் பூண்டு நிறையா சேர்த்து பண்ணும்போது நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இதை 15 டேஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ அதில் ஒரு 2 கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதுலேயே ஒரு 15 பல்லு பூண்டை நல்லா தட்டி எடுத்துக்கணும். நம்ம தட்டி எடுக்கும்போது தான் பூண்டு இந்த மாதிரி நமக்கு மொறுமொறுப்பு கொடுக்கும். அப்போ தான் வந்து நம்ம நல்லா அது வாசம் இருக்கும் நமக்கு. ஸோ அதனால் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அதே கப்புலேயே 1/4 கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பையும் நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே கப்லேயே 1/4 கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயையும் நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா ஈரப்பதம் இல்லாமல் ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் பார்த்திங்கன்னா சீரகம் போட்டுக்கலாம். இப்போ வரமிளகா நான் ஒரு 7 மிளகா, உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வரமிளகா ஒரு 5-6 போட்டிருக்கேன். நான் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பூண்டு நமக்கு இந்த மாதிரி வதங்கணும். இப்போ நான் பூண்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம நல்லா தட்டிட்டோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி நல்லா நமக்கு மொறுமொறுப்பாகும். உள்ளே தட்டாமல் நம்ம போட்டு வதக்கணும் அப்படின்னா அந்த ஈரப்பதம் இருக்கும். அப்போ நமக்கு பொடி கெட்டு போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் நல்லா தட்டிட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாராக பார்த்து எடுத்துக்கலாம். ஈரம் இருந்தால் நல்லா தொடச்சி காய வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவை விட்டுட்டு நம்ம மற்ற எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கொர கொரப்பாக வேணுமா இல்லை ரொம்ப நைஸாக வேணுமா பார்த்து உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா நைஸாக தான் அரைச்சிருக்கேன். இப்போது நம்ம தேங்காயும் பூண்டையும் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் அரைச்சிருக்கிறேன். அவ்வளோ ஒரு சூப்பராக வாசமே பார்த்திங்கன்னா ஜம்முன்னு இருந்ததுங்க. ரொம்ப சூப்பரான வாசம், ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொடி நம்ம நார்மலாக பொடி செய்கிறத விட இந்த பொடி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இது ஒரு 15 நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா கெட்டு போயிடும். ஏன்னா நம்ம தேங்காயெலாம் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் ஒரு 15 நாள் வரைக்கும் இதை வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைங்கும் போது நம்ம எடுத்துக்கலாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.